என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது ஒரு பெண்ணை பற்றியது. இப்படியும் கூட ஒருவரால் செய்ய முடியுமா என்கின்ற ஒரு சந்தேகம் இந்த கருப்பனுக்கு வந்துவிட்டது. உனக்கான வேண்டுதல் ஒன்றை உன் வாழ்க்கைக்காக ஒருவர் என் முன்னால் வைத்திருக்கின்றார். அது உன் வாழ்க்கையை அழிக்கவா உன்னுடைய வாழ்க்கையை ஆக்கவா என்பது இந்த கருப்பன் சொல்லி முடிக்கும் தருவாயில் உனக்கு புரிந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு ஏற்படுகின்ற எத்தனையோ துன்பங்களை எல்லாம் கண்டு என் குழந்தை நீ மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இப்படியும் ஒரு பெண் உன் வாழ்க்கையில் செய்திருக்கிறாள் என்று நினைக்கும் பொழுது இந்த கருப்பன் எனக்கு அது அத்தனை ஆச்சரியத்தை கொடுக்கின்றது. எல்லோருக்கும் வாழ்க்கையில் எளிதில் நடந்திராத ஒரு விஷயம் உனக்கு நடந்திருக்கின்றது. நமக்கு கெடுதல் செய்ய நினைப்பதற்கும் நல்லதை செய்ய நினைப்பதற்கும் யாரும் இந்த வாழ்க்கையில் இல்லை என்றுதான் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நல்லதை செய்ய நினைப்பவர்களை விட ஒருவருக்கு கெடுதலை செய்ய நினைப்பவர்கள் இங்கு ஏராளம். ஒருவர் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுக்க வேண்டும் என்றால் எங்கிருந்தாலும் இங்கு உடனடியாக ஓடி வரக்கூடியவர்கள் ஏராளம். இவர்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். யார் வாழ்க்கையிலும் என்ன விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை இந்த கருப்பன் நான் தெரிந்து வைத்திருக்கிறேன் என்றால் அது உன்னுடைய வாழ்க்கையில் சற்று அதிகமாகவே நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். ஏனென்றால் என் பிள்ளை நீ என் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நீ சரியாகத்தான் பயணித்து கொண்டிருக்கின்றாய். எந்த இடத்திலும் உனக்கு எத்தனை இடைஞ்சல்களும் தடங்கல்களும் வந்தாலுமே கருப்பன் நமக்கு துணை நிற்பார் என்கின்ற எண்ணத்தினால் ஏதாவது ஒரு வகையில் நாம் இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ நல்லபடியாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். அப்படி இருந்தும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது என்றால் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ அதை என்னவென்று அறிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்றது. உன்னுடைய மனசாட்சியிடம் சில நேரம் சில கேள்விகளை கேட்கும் பொழுது அது உனக்கு நிலையான பதிலை நிச்சயமாக கொடுக்கும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலுமே இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கின்ற தருணங்களில் உனக்கு உடனிருந்து உன்னை கை தூக்கி விடுகின்ற இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது இவர்கள் என்ன வேண்டுதல் வைத்திருந்தாலும் அது என்னவென்று நான் ஆராய்ந்து பார்த்துதான் உனக்கு அதனை கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்பதனை நான் முடிவு செய்வேன் அல்லவா? அப்படியானால் இந்த கருப்பன் சொல்லப்போகின்ற விஷயத்தில் ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கிறது என்பது மட்டும் உனக்கு புரிந்துவிட்டது. என்னவாக இருக்குமோ என்று எண்ணி ஒருபோதும் பதற்றமடையாதே. யாரும் என் பிள்ளையின் வாழ்க்கையை அவ்வளவு எளிதில் அழிக்க முடியாது. வேண்டுதலை வைத்திருக்கிறார்கள் என்றுதான் அப்பன் உன்னிடத்தில் சொல்கின்றேனே தவிர அதை நான் என்னவாக எதிர்கொண்டேன், அதை எப்படி நான் கையாண்டேன் என்பதனை பற்றி நான் இன்னும் உனக்கு சொல்லவில்லை. நீ கவனமாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கு கிடைக்கின்ற உண்மைகள் என்று இவை எல்லாவற்றையுமே நீ சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்கின்றதல்லவா? நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கான நல்ல விஷயங்கள் என்றுமே உன்னை வந்து சேரும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக அது உனக்கான நன்மையாக மட்டும்தான் இருக்கும். உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகளையும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல கஷ்டங்களையும் கடந்து என் பிள்ளை நீ எதையெல்லாம் பெற நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டால் போதும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை நீ கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்கிறாயானால் நிச்சயமாக இதிலிருந்து உன்னுடைய தேவைகளை நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். உன்னோடு அப்பன் நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த பயமும் தேவையில்லை. இந்த கருப்பன் நான் உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கின்ற தருணத்தில் எதை நினைத்துமே நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. மனது மகிழ்ச்சியோடு எதையும் எதிர்கொண்டது என்றால் வருகின்ற துன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கை கொண்டால் கருப்பனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும். நீ என் மீது நம்பிக்கை கொண்டால் நான் எந்த நேரத்திலும் உனக்கான சந்தோஷங்களை உன் கைகளில் தந்து விடுவேன். அப்படியானால் இன்று என் வார்த்தைகளை கேட்கும் முன்பாக ஒரு விஷயத்தை உன் மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். என்ன நடந்தாலும் நம் கருப்பன் நம்மை கைவிட மாட்டான். கருப்பா என்று நீ சொல்கின்ற வார்த்தைகளில் உணர்வுகள் நிச்சயமாக இந்த கருப்பன் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக நிறைவாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
மனது எப்பொழுதுமே சரியான விஷயங்களை பற்றி தான் சிந்திக்கிறதா என்பதனை முதலில் நீ எண்ணிப்பார். தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத விஷயங்களும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களைத்தான் கொடுக்கும். நம் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா எது நல்லது எது கெட்டது, உண்மையில் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை பற்றியெல்லாம் உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா? அந்த மனசாட்சி நிச்சயமாக உனக்கான விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் சொல்லும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று நிச்சயமாக அது உனக்கு சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கைக்காக என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனிமேலும் நீ எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை தவற விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகளை நீ இழந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கு தரப்போகின்ற வெற்றி என்னவென்பது நிச்சயமாகவே உனக்கு தெரிய வந்துவிடும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனிமேல் சோதனைகளை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை எண்ணி நீ கவலைப்படாமலிரு. எல்லா நிலையிலும் உனக்கான நல்ல நேரம் என்ற ஒன்று இருக்கின்றது. எல்லா சூழ்நிலையிலும் இந்த கருப்பன் தருகின்ற வெற்றி என்ற ஒன்று இருக்கின்றது. எந்த பெண் என்ன வேண்டுதலை வைத்தால் என்ன, கருப்பன் யோசிக்காமல் உனக்கு எதையும் செய்து விடுவேனா என்ன? என் பிள்ளையே, இவர்கள் இப்படி கூட செய்வார்களா என்று நான் சொன்னதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. ஏன் தெரியுமா? இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் அவர்களினுடைய சூழ்நிலைகளை உணர்ந்து வாழ்க்கையில் யாருக்கும் எந்த ஒரு நன்மையையும் செய்து கொடுப்பதில்லை. கெடுதலை செய்வதற்கு இவர்களுக்கு மனது வருகின்றது. ஆனால் நல்லதை செய்வதற்கு இவர்களுக்கு ஒரு நாளும் மனது வருவதில்லை. அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தீய விஷயங்களை செய்வதற்கு இவர்களால் முடிந்த அளவிற்கு அத்தனையையும் செய்து கொடுக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் யாருக்கும் நன்மையை செய்ய முன் வருவதில்லை. ஆனால் உனக்காக வேண்டுதல் வைத்திருக்கின்ற இந்த பெண் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றல்லவா சொல்லி என் முன்னால் வேண்டுதல் வைத்திருக்கின்றாள். அப்படி என்றால் இந்த கருப்பன் ஆச்சரியப்படுவதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு நல்லதை நடத்தி கொடுக்க இவர்கள் நினைக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நீ நிச்சயமாக உனக்கான தேவைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள தயாராகி விட வேண்டும்.
உனக்காகவே ஒருவர் உனக்கு நல்லது நடத்த வேண்டுதல் வைக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கிறது என்றால் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ எதற்கும் வருத்தப்படக்கூடாது. கருப்பன் சொல்லிவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த மாற்றங்களும் கிடையாது. அப்பன் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நன்மைகளையும் தேடி தேடி உனக்கு கொடுக்க முயற்சி செய்யும் பொழுது நீ தேவையில்லாமல் எதை பற்றியும் சிந்தித்து கொண்டிருக்காதே. உனக்கென என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்று இந்த வாழ்க்கை உன் முன்னால் சொல்கின்றதோ அந்த விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலத்தினுடைய கட்டாயமாக சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். அதை யாராலும் மாற்ற முடியாது. அப்படி ஒரு விஷயம்தான் இந்த பெண் உனக்காக வைத்திருக்கின்ற இந்த வேண்டுதல். உன் மீது அதிக அன்பு கொண்ட இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைத்து உன்னோடு இருந்து உன் வெற்றியை உறுதி செய்ய உனக்காக பல நன்மைகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கருப்பன் என்னிடத்தில் வேண்டுதலை வைத்திருக்கின்றார். இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அப்படியே மெய்யாகும்படி நடக்கப் போகின்றது. இந்த கருப்பனின் அன்போடும் அரவணைப்போடும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல நன்மைகளை உனக்கு கொடுக்கப் போகின்றது. அப்படி இந்த பெண் வைத்த வேண்டுதல் என்ன தெரியுமா? உனக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும். நீண்ட நாட்களாக நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்த்து பார்த்து அந்த பெண்ணிற்கு வாழ்க்கையில் வேதனைகள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது. எப்பொழுது உனக்கு நல்லது நடக்கும், எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த வேதனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார். என் குழந்தையே, இவர்கள் இப்படி நினைத்ததற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அதை என்னிடம் வந்து சொன்னதற்கான காரணம் என்ன தெரியுமா? அவர்களே அதையும் சொன்னார்கள். கருப்பா, உன் முன்னால் நான் இந்த வேண்டுதலை வைக்கிறேன் என்றால், நான் யாருக்காக இந்த வேண்டுதலை வைக்கின்றேனோ அவர்கள் உன் மீது அத்தனை அன்பு கொண்டவர்கள், உன்னையே கதி என்று நம்பி இருப்பவர்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு நீ நினைத்ததை நிச்சயமாக கொடுக்காமல் விட்டு விடுவாயா? நீ நினைத்த விஷயத்தை இவர்களுக்கு நிச்சயமாக என்னவென்று செய்து கொடுக்க வேண்டும். அவர்கள் வேண்டி நின்ற நன்மைகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக அவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டும். உன்னையே கதி என்று நிற்கின்ற இவர்களுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் ஏமாற்றத்தை கொடுத்து விடாதே. நன்மைகளை எல்லாம் அள்ளி கொடுத்து இந்த வாழ்க்கையில் பல உண்மைகளுக்கு நீ என்றும் துணை நின்று கொண்டே இரு என்று சொல்லி அவர்கள் வேண்டுதல் வைத்தார்கள். இந்த பெண் யாரென்று உனக்கு சொல்கின்றேன், நீ அவர்களை அடையாளம் கண்டுகொள்.
என் குழந்தையே, உண்மையாகவே உன் மீது உச்சபட்ச அன்பு கொண்ட உன்னுடைய தாயானவளாக இருக்க வேண்டும், அல்லது உன் மீது அன்பு கொண்ட உன்னுடைய வாழ்க்கை துணையாக இருக்க வேண்டும். நான் சொன்னது போல இந்த வேண்டுதலை வைத்தது இந்த பெண் உன் வாழ்க்கையில் நீ ஆணாக, அதாவது இந்த கருப்பன் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பிள்ளை நீ ஆண் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் உனக்காக உன்னுடைய வாழ்க்கை துணை இந்த வேண்டுதலை வைத்திருக்கின்றார். இப்பொழுது என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருப்பது பெண் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேண்டுதலை அவரின் தாயார் அவருக்காக வைத்திருக்கின்றார். இப்பொழுது புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். உனக்கு நல்லதை நடத்த அவ்வளவு எளிதில் எல்லோரும் நினைத்து விடுவார்களா என்ன? ஒருவருக்கு நல்லது நடக்க யாருமே இங்கு எந்த விதத்திலும் முயற்சிகளை செய்வதில்லை. கெடுதலை மட்டுமே நடத்த நினைக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வருகிறது என்றால் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நன்மைகளை நீ விட்டு விடாதே. உனக்கென நான் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்றும். இனி எதற்காகவும் நீ வருத்தப்படாதே. எந்த சூழ்நிலைக்காகவும் நீ வேதனைப்படாதே. கருப்பன் இருக்கின்றேன், உன் மீது அன்பு கொண்ட ஒருவரும் இருக்கிறார் என்னும் பொழுது நிச்சயமாக இனி நடக்கப் போகின்ற விஷயங்களில் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். கருப்பன் சொன்ன வார்த்தைகளிலிருந்து ஒருபொழுதும் நான் மீற மாட்டேன். கருப்பன் சொன்னதை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். கருப்பன் இவர்களின் வேண்டுதலையும் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். உனக்கு நல்லதை நடத்த நினைக்கின்ற இவர்கள் எப்பொழுதும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று இந்த கருப்பன் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களையும் கொடுத்திருக்கின்றேன். மற்றவர்களின் வாழ்க்கையில் நல்லது நடத்த நினைப்பவர்கள் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் தானாகவே அந்த சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள். இதுதான் இந்த காலத்தின் கட்டாயம். இதைத்தான் கருப்பன் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்க எப்பொழுதும் நான் உன் முன்னால் வந்து நிற்பதை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகளை சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். கருப்பன் தருகின்ற நிச்சயம் இந்த வாக்குகள் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடாமல் போகாது. நம்மையும் சுற்றி நல்லவர்கள் இருக்கிறார்கள் என்பதனை நீ உணர வேண்டிய செய்திதான் இந்த செய்தி. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.